தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இது வந்து என்ன ஜமுனாபாரியில சேருமா இல்ல வேற ரகத்துல சேருமா?
ஜமுனாபாரில் தான் சார்.
ஜமுனாபாரி தான்.
ஆமாண்ணா.
ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆடு எத்தனை பல் தரத்துலமா இருக்கு?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல் தரம் தான்.
ஆமாண்ணா.
ரெண்டு பல் தரம் தான் ஆடு. குட்டி போட்டு எத்தனை நாளுமா இருக்கும்?
குட்டி போட்டு 10 நாள்ண்ணா.
10 நாள் தான் ஆகுது.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது ஒவ்வொன்றும்?
ஆடு குட்டி 45 ரூபா கேட்குறேன்னு அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
45 கேக்குறாங்க.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான குட்டி?
10 நாள் குட்டிண்ணா.
10 நாள் தான் ஆகுது. கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கா?
ஆமாண்ணா.
இப்ப ரெண்டு குட்டி மட்டும் தனியா கேட்டா கொடுப்பீங்களா? பால் அது என்ன ரேட் வரும்?
கொடுத்துடலாண்ணா. குட்டி கொடுத்து 25 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
இளங்குட்டி மட்டும்
25.
25.
ஆமாண்ணா.
இப்ப ஆடோட வாங்கினா
ஆடோட வாங்கினா 45 கேட்டால் ஏதோ அனுசரிச்சு வியாபாரத்தில் பண்ணி கொடுத்துடலாண்ணா.
அனுசரிச்சு வியாபாரத்துல பண்ணி கொடுத்துடலாம். என்ன மடிக்கால் 4 மடிக்கால் இருக்கு ஆட்டுக்கு.
அது நல்லா பால் இருக்கிற இருக்கணும்.
பால் வர்க்கம். அதாவது மடிக்கால பாத்தீங்கன்னா மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இதுல 4 மடிக்கால் இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. ஃபைனல் ஆடு குட்டி எல்லாமே சேர்ந்து வாங்கினா என்ன ரேட்டுக்கு முடிப்பீங்க?
அது பார்த்து கேட்குற மாதிரி அனுசரிச்சு பண்ணிக்கிறதா. நான் விலை மட்டும் தான் ஜாஸ்தி சொல்றது. எவன் வந்தாலும் கம்மி தரமா கொடுக்க வேண்டியதா.
தரமான ரேட்டுக்கு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
88 38 74 20 22.
சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
ஆமாண்ணா.
இது என்ன ஜமுனாபாரியா?
ஜமுனாபாரிண்ணா.
ஜமுனாபாரிலேயே ஆடு பிளஸ் 2 குட்டியோட சேல்ஸ் கொண்டாந்துருக்காங்க. இது ஒரு குட்டி, உள்ள ஒரு குட்டி ஒளிஞ்சு நின்று இருக்கு. சரி, இது ஆடு குட்டி ஒட்டுக்கா விலைக்கு கொடுக்குறதா?
ஆமாண்ணா.
ஆடு எத்தனை பல் தரத்துலமா இருக்கு?
4 பல்லுண்ணா.
4 பல்லு.
ஆமாண்ணா.
குட்டி
குட்டி 2 கெடா ஒன்று பரவாண்ணா.
கெடா குட்டி ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு. என்ன ரேட்டுமா வரும்?
2.5 மாசம் குட்டிண்ணா.
2.5 மாசமான குட்டியோட இருக்கு.
ஆமாண்ணா. ஆடு பட்டிக்கு போட்டிருக்கண்ணா, சென்னைக்கு போட்டு.
செனை ஆடு செனையா?
ஆமாண்ணா. ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் செனை கன்பாமா?
கன்ஃபார்ம் அண்ணா.
செனை கன்பாமுங்கிறாங்க. ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு.
பெரிய கடாய்க்கு போட்டது, பீட்டல் கடாய்க்கு.
பீட்டல் கடாய்க்கு போட்டது. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க இது ஜோடியா?
ஜோடி இது 45 வந்து எதுவும் கொடுத்துடலாண்ணா.
45 ரூபாய்னா கொடுக்கலாம். இப்ப இதுலயே வந்து குட்டி மட்டும் வேணும்னு கேக்குறாங்க.
28 ரூபாய்க்குண்ணா குட்டி கொடுத்துடலாம்.
28 ரூபாய்க்கு கம்மியா கொடுக்க மாட்டீங்க. இது வந்து எத்தனை நாள் குட்டி?
அது 2.5 மாசம் குட்டிண்ணா.
2.5 மாசமான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க குட்டி மட்டும்?
பார்ட்டி கேட்குறவள ஏதோ 10-500 எச்சா கேட்டு கொடுக்க வேண்டியது.
எச்சா கேட்டு கொடுத்துக்கலாம்.
அவ்வளோ.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
88 38 74 20 20.
சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பீட்டல் ரகத்துல சேர்ற 3 இரவு குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. மூணுமே பாத்தீங்கன்னா ஒண்ணு ஜமுனாபாரி.
ஒன்று ஜமுனாபாரி, 2 பீட்டல்.
எது இது ஜமுனாபாரியா?
ஆமாங்க.
ஜமுனா.
இது ஜமுனாபாரி. ஒரு ஜமுனாபாரி 2 பீட்டல் ரக குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. மூணுமே வந்து பிறவை குட்டி. இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இதெல்லாம் 3.5 மாசம் மேல இருக்க குட்டிங்க.
3.5 மாசத்துக்கு மேலான குட்டி. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
இது மூணு 17.5 மேனியா கேட்டேன். நான் மூணுக்கு ஒரு குட்டி 17.5 கேட்டேன். நீ வியாபாரமா அனுசரிச்சு வந்தா கொடுத்துக்கலாம்.
வியாபாரமா அனுசரிச்சு வந்தா கொடுத்துக்கலாம்.
வந்தா கொடுக்கறது.
17,500.
ஆமா, இதெல்லாம் இப்போ 40-50 கிலோ பக்கம் மேல ரெண்டு குட்டி இருக்கும்.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 40-50 கிலோக்கு மேல இருக்கும்.
60க்கு மேலே தான் இருக்கும்.
என்ன ரேட்னு ஒவ்வொன்றும் கொடுப்பீங்க ஃபைனல்?
அது பார்ட்டி வந்து தகுந்த மாதிரி விலை கேட்கறது, விலை நிலவரம் எப்படி இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமா,
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 88 38 74 20 22.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கேரளா வயநாட்டுல இருந்து வரேன்.
வயநாடு. வார வாரம் இங்க குன்னத்தூர் சந்தைக்கு வந்துருவீங்க.
வந்துகிட்டு இருக்கோம்.
இங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா, இங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். சனிக்கிழமை என்ன ஃபோன் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை என்ன ஃபோன் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில போயர்.
இந்த புரோயர் பொட்டையாடு
இது என்ன போயரா? போயர்லயே மோளக்கடாயா ஆடா?
ஆடு ஆடு
ஆடு. இது என்ன ரேட் வருது?
புரோயர்னா 20 ரூபா இருக்குங்க.
20 ரூபா வருது.
ஆமா,
வெளியவே எடுக்காம உள்ளேயே வச்சுட்டீங்க.
அது அப்படி இருக்குது. அந்த வெரைட்டியான ஃபேன்சியான ஆடும் குட்டிங்க.
இதெல்லாமே வா.
கீழே கீழே இருக்கிறது அந்த ஆடு குட்டி குட்டையா ரகம்.
அந்த குட்டை அது என்ன எந்த ரகத்துல, எந்த ஏரியா குட்டை?
அது குட்டையா ஒரு ரகம் இருக்குல்ல, மொத்தம் பொதுவா இருக்கிற ரகம்.
பொதுவா இருக்கிற ரகம். சரி, ஓகே. இந்த போயர் வந்து என்ன ரேட் வரும்?
அது 20 ரூபா வந்து கொடுத்துருலாம். சென்னையா செனை இளஞ்சனை தான்.
20 ரூபா. செனையா? செனை எத்தனை மாசம் செனை? இளஞ்சனதான். கொஞ்சம் அப்படியே குட்டி இந்த அளவு இருப்புங்க.
இது தலைச்சேரி ஆடு குட்டி.
இது தலைச்சேரி. இந்த அளவுக்கு ஆடை மட்டும் இந்த அளவுக்கு இருப்புங்க. எத்தனை மாசம் செனை இருக்கும்? நல்லா படா சைஸ்.
செனை இளஞ்சனை தான்.
இளஞ்சனதான்.
ஆமாங்க, ஒரு மாசம் பக்கம்.
ஒரு மாசம் இருக்குமா? சரி, ஓகே. இந்த தலைச்சேரி
இந்த சேலச்சேரி சென்னை இல்லைங்க, காலியாடு.
செனை இல்லை, விரதல் தான்.
ஆமா, 11,500 வந்தா குட்டி கொடுத்துட்றேன்.
11,500 வந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்க,
சரி, ஓகே. அது போக பால் குட்டிகள்ல வேற என்னென்ன ரகம் வச்சிருக்கீங்க?
பால் தலைச்சேரி தான் இருக்கு. பின்ன பீட்டில் ஒரு குட்டி தான்.
அந்த உள்ளூர் குட்டி இருக்குல்ல, அந்த குட்டி
அது தலைச்சேரி ஆடு குட்டிங்க.
தலைச்சேரி ஆடும் குட்டியுமா?
ஆமாங்க, இது ஜமுனாபுரி கிராஸ் குட்டிங்க.
இல்ல இந்த ஜமுனாபாரிலேயே கிராஸ் கிராஸ் பிரீடு உங்ககிட்ட நிறைய கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட் வருது?
இது 6,500.
6,500.
ஆமாங்க,
சரி, ஓகே. அடுத்து இந்த குட்டிமா?
இந்த குட்டி ஜமுனாபுரி கிராஸ்.
இது ஜமுனாபாரி கிராஸ் தான். இது என்ன ரேட் வருது?
இது 5,500.
5,500. இப்போ இது வந்து கிடாயா பிறவையா?
இது பிறவை.
எல்லாமே பிறவை குட்டி தான்.
அது கெடா குட்டி, இது பிறவை குட்டி.
ஓ, அது கிடாய், இது பிறவை.
ஆமாம்
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து அந்த ஒன்று தலைச்சேரி அப்படின்னு இருக்கிறது.
ஆமாம், தலைச்சேரி ஆடும் குட்டி.
தலைச்சேரி ஜமுனாபாரி கிராஸ் பொடி குட்டி ஒன்று தலைச்சேரி தான்.
தலைச்சேரி ஆடு.
அது என்ன ரேட் வரும்?
ஆமாம், அது ஆடும் குட்டி 18,500.
18,500. சரி, அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு குட்டி வச்சிருக்கீங்கல்ல, இது என்ன போயர் கிராஸா?
அது ப்ரோயர் ஜமுனாபுரி கிராஸ்.
போயர் ஜமுனாபாரி கிராஸ். இது என்ன ரேட் வருதுமா?
அது 17,500.
17,500. என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அது ஒரு 16 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
16 ரூபா வந்தா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 88 38 74 20 22.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வாங்குறதுக்கு நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வந்தாங்கன்னா விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளா கொடுங்க.
அனுசரித்து கொடுத்துருவோம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே.